Bigg Boss season nine எப்படி இருந்துச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன். ரொம்ப கேவலமா இருக்கு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது வைல்ட் கார்டு என்ட்ரி செம்மையா ஒரு கப்புள்ஸ் உள்ள வந்திருக்காங்க. இவங்களோட பில்டப்லாம் பயங்கரமா இருக்கு. வெளியில இருந்து உள்ள போனதுக்கு அப்புறம் நாங்க இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல எல்லா சீசன்லயும் சொல்றதுதான், நாங்க வெளில இருந்து உள்ள போனா உள்ள இருக்கிறவங்க முகத்தெரியெல்லாம் கிழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இருந்து உள்ள போனவங்கலாம் வேற மாதிரி பேசிட்டு போவாங்க. ஆனா உள்ள போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் செய்வாங்களா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியக்குறிதான். வெளியில இப்படிலாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நிறைய பேர் உள்ள எதுவுமே பண்ணாம இருந்திருக்காங்க. ஆனா இந்த கப்புள்ஸ் உள்ள போன உடனே வந்து விஜே பார்வதியும் கமருதீனும் தான் நேரா அடிக்கிறாங்க. ஏன்னா கரெக்டா வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியுது மக்கள் வந்து யார் மாதிரிலாம் கோபமா இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பக்காவா வெளில இருந்து போகும்போதே எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டு இவங்க கப்புள்ஸ் அப்படிங்கிறதுனால சாண்ட்ரோவும் பிரஜினும் என்ன பண்றாங்க அப்படின்னா கரெக்டா பார்வதியோட முகத்திரையை கிழிக்கிறாங்க. இது உங்களோட ரியல் ஃபேஸ் கிடையாது, நீங்க நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கமருதீனையும் கேவலமா பேசிட்டாங்க. சரி அதெல்லாம் விடுங்க. ஆனா அவங்க செஞ்சது என்னன்னா அப்படின்னா நம்ம அமித் பார்கவ் ஒரு ஸ்டெப்புக்கு மேல போய் அரோரா கிட்ட செஞ்சு விட்டாப்புல. அரோராவை எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே அள்ளு விட்டு போச்சு. இனிமே வந்து ஆட்டோமேட்டிக்கா இவங்க கேங் வைக்க தேவையில்லை. இனிமே இவங்க கேங் வச்சு வேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க கேங் வச்சு இனிமே வேஸ்ட்டு, இனிமே கேங் வைக்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காவே கேங்கை பிரிச்சுருவாங்க. சபரிக்கு கனிக்கெல்லாம் அள்ளு விட்டு போச்சு இனிமே. ஏன்னா வெளியில இருந்து பார்த்துட்டு வர்றவங்களை பார்த்தோன்னே உள்ளுக்குள்ள பயம் இருக்கணும், இருந்தாதான் வந்து. ஏன்னா வெளியில இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வராங்க, இவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் எல்லாமே தெரியும். கனி வந்து அழகா வந்து அவங்களோட போர்வை, அதாவது எப்படின்னா சென்டிமெண்ட்டை போட்டு அட்டாக் பண்றாங்க, இது எல்லாத்தையும் வெளில இருந்து பார்த்துட்டு வராங்கல்ல. பார்த்துட்டு வரும்போது சரி ஓகே இதெல்லாம் வந்து நம்ம உடைக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ குரூப் விஷயத்தை உடைக்கிறதுக்கு பக்காவாக பிளான் பண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த நாலு பேரும் வந்து பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்கான கண்டஸ்டன்ட் கண்டென்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இல்லை இவங்களும் வந்து நாங்களும் ஒரே குட்டையில கிடந்த மட்டை தான்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஏன்டா பில்டப் நாங்கள் முத நாள் மட்டும் தான் பில்டப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகவே ஒரு கப்புள்ஸை உள்ள அனுப்பியிருக்காங்க. ஏன்னா தனியாக அப்படின்னா நாலு பேர் உள்ள அனுப்பி வேஸ்ட்டு. ஆனால் கப்புள்ஸ் அப்படிங்கும்போது நல்லா யோசிச்சு விளாடுவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேம் தான் விளாடுவாங்க. சரி ஓகேவா, இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பக்காவாக பிளான் பண்ணி தான் வந்து கப்புள்ஸாக அனுப்பியிருக்காங்க. ஸோ இதுவே வந்து பயங்கரமான விஷயம் தான். கப்புள்ஸை வச்சு நம்ம ஈஸியாக வந்து இது பண்ணிடலாம்.
தனியாக ஒரு நாலு பேர் அனுப்பணும்னா அவங்க வேலைக்கு ஆவாங்கன்னு தெரியாது. நம்ம ஒரு கப்புள்ஸாக போட்டு விட்ருவோம். கப்புள்ஸை போட்டு விட்டாங்கன்னா வேலைக்கு ஆகும். இவங்கெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. தனியாக போட்டு விட்டோம்னா நாலு பேரும் அதே மாதிரி தான். அரோரா திவாகர் என்ன பண்ணாலும் அதே பண்ணாங்க. அரோராவும் சரி துஷாரும் என்ன பண்றாங்களோ அதே பண்ணி வேஸ்ட்டு. கப்புள்ஸாக போட்டு இறக்கிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு கப்புள்ஸை இறக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து விஜேவா இருந்தவங்க தான். அதனால வந்து ஏன்டா ஆல்ரெடி பார் பார்வதியும் விஜே தான் உள்ள வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா? ஸோ இவங்க வந்து கப்புள்ஸாக வர்றதுனால கண்டிப்பாக இவங்ககிட்ட ஒரு கேம் பிளான் இருக்கும், பக்காவாக செய்வாங்க. ஸோ திவ்யா கணேஷா இருக்கட்டும், எல்லாருமே வந்து வெளியில இருந்து ஃபுல் ஃபோர்ஸாக இறங்கியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்க ப்ரோ அஞ்சா சிங்கம் மருதுபாண்டி. ஸோ வந்து ஒரு அசத்தலான கேம் போட்டாங்க அப்படின்னா நல்லா தொங்கிட்டு இருக்க படுத்து துவங்கிக்கிட்டு இருக்கிற நம்ம பிக் பாஸ் சீசன் நைனை கொஞ்சம் டிஆர்பி அதிகமாக்கின மாதிரி இருக்கும். இல்லைன்னா மறுபடியும் அதே தான். ஏன்னா விஜய் சேதுபதி நேற்று ஒரு ஃபயராக கொடுத்துட்டாப்புல. பிக் பாஸும் சொல்லிட்டாங்க, விஜய் சேதுபதியும் சொல்லிட்டாப்புல, இனிமேல் வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து இவங்களை நம்பினாலே வேலைக்கு ஆகாது, நம்மளும் அடிச்சாச்சு, விஜய் சேதுபதியும் அடிச்சிட்டாப்புல, இனிமே வந்து புதுசாக வந்து யாரையாவது இறக்கி விட்டாதான் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டை இறக்கி விட்டாங்க. இவங்களை நம்பினா யாரையும் நம்பினா வேலைக்கு ஆகாது. இதில் வந்து சும்மா இருக்குது யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரோரா, துஷார் வந்து எதுவுமே பண்ணுறது கிடையாது. கெமியும் சரி அதில் எது வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லணும். விக்கல் விக்ரம்கிட்ட நிறைய எதிர்பார்த்தோம், அவரும் வந்து ஓப்பன் அப் ஆக மாட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் மட்டும்தான் விளாட்றாங்க சுபிக்ஷா. ஸோ அவங்களுமே வந்து எங்கேயுமே அந்தளவுக்கு சண்டை போடுற மாதிரி தெரில. கனியக்காவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சைலண்டாக இருக்காங்க. ஸோ இதுவே வந்து ரொம்ப போர் அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னடா இவங்க இப்படி அரைச்ச மாதிரியே அரைச்சிட்டு இருக்காங்க. சண்டை போட்டால் நம்ம சபரி உள்ளே போயிட்டு கத்துறாப்புல. பிரவீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் கான்ஃபிடென்ட், ஒரே சீனாக இருந்த மாதிரி இருக்கு பிரவீன் கிட்ட. ஹாய் ஊயின்னு அவர் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் திவாகர் ஏதாவது காமெடி பண்ணாலும் காமெடி பண்ண மாட்டாங்க. க கமருதீனை என்ன கேரக்டருன்னே நினைக்க முடியல. இவனை எந்த லிஸ்ட்ல சேர்க்கலாம், கமருதீனை எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறதுன்னே முதல்ல தெரியல. இவனை நம்ம வந்து நல்ல லிஸ்ட்ல சேர்க்கலாமா இல்லை கெ அதாவது கெட்ட லிஸ்ட்ல சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுன்னே நமக்கும் தெரியல, விஜய் சேதுபதிக்கும் தெரியல. ஸோ அதனால தான் நேற்று வந்து வாயை கொடுக்கவே இல்லை. நம்ம பேட்டி வந்துட்டு போய் ஏதாவது வாயை கொடுத்தோம் அப்படின்னா இவன் நம்ம வாயை புண்ணாக்கிடுவான், நீ நல்லா தான் போகலாரு, நீ கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு கமருதீன் ஆக்கிட்டாப்புல. இதை விட நம்ம வியானா வியானாவுக்கு தான் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சைலண்டாக கேம் மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க போல. அழகாக வந்து அவங்களுக்கு வெளியில ஒரு ஃபேன் பேஸை உருவாக்கி விட்டாங்க. வியானா இப்போ எங்கே பார்த்தாலுமே வியானா வந்து க்யூட்டாக பண்ணுறாங்க, கிரிஞ்சாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் எப்படியோ ஒரு டைரக்ஷன்ல ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா அரோரா மாதிரி லவ் கண்டென்ட்ல விழாம அவங்களும் சேர்த்து இன்னொருத்தனை இழுத்துட்டு போகாம நானும் பாலம் குளத்து கிணத்துல விழுறேன், துஷாரையும் இழுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா உழாம கரெக்டா அரோரா அவங்க வியானா உழாம கரெக்டா அவங்க ஒரு இதுல போயிட்டு இருக்காங்க. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம சொல்லணும். அமித் பார்கவ் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஆல்ரெடி கன்னடா பிக் பாஸ்க்கு முதல் ரெண்டு சீசனுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காப்புல. ஸோ அவருக்கு வந்து நல்லாவே தெரியும் எப்படி இருக்கும் பிக் பாஸ்னா எப்படி இருக்கும். ஸோ வாய்ஸ் கொடுக்குறவருக்கு தெரியாதா என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால என்னடா கொடுத்து ஓவர் பில்டப் பண்றீங்க அமித் பார்கவை பத்தி நினைக்காதீங்க. வாய்ஸ் கொடுக்குறவருக்கு ஓரளவுக்கு தெரியும். ஸோ பிக் பாஸ் வாய் வாய்ஸ் கொடுத்துருக்காப்புல. ஸோ அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரே நிறைய பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால வந்து உள்ள போய் பக்காவா எப்படியே கேம் விளாடணும், எல்லாத்தையுமே அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு ஃபயர் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டுட்டு தான் வந்து வேலையை பார்க்க போறாங்க. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல ஒரு லைக் இருக்கு, அதையும் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா அவங்கள பத்தி பேசலாம். ஸோ எஃப்ஜேக்கெல்லாம் தரமான சம்பவத்தை பண்ண போறாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து என்னென்ன பண்றாரு, ரொம்ப கீழ்த்தரமா பண்றாரு அப்படிங்கிறத அவங்க தரமா வந்து முகத்திரை எஃப்ஜே முகத்திரையெல்லாம் கிழிச்சு ஓட விட போறாங்க. எஃப்ஜேலாம் என்ன பண்ண போறான்னு தெரியல. அவங்க மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் ஒரு நாலு அணுகுண்டை தான் உள்ள தூக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போட்டுருக்காங்க. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா போன உடனே டப்பு டப்பு டப்புன்னு வெடிச்சிருச்சு. இனிமே வந்து பார்வதி வந்து வேற பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு மேலே நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது, நம்ம எப்படியோ விட்டா நம்ம வந்து பக்காவாக பிளான் பண்ணி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு டீமாக இருந்தவங்க ஒரே டீமாக மாறுவாங்க. மாறினதுக்கு அப்புறம் இவங்க நாலு பேரையுமே வந்து ஓரமாக ஒதுக்கி, ஏன்னா இவங்க போகும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பா நம்ம பார்வதியெல்லாம் ஓவராக நோஸ் கட் பண்ணிட்டாங்க, கமருதீனை நோஸ் கட் பண்ணிட்டாங்க. இனிமேல் நம்ம ஏன் ரெண்டு டீமாக இருக்கணும், நம்மளாம் ஒரே டீமாக விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற நாட்கள்ல நல்லா பாருங்க, நம்ம பார்வதி கனியக்கா கிட்ட நம்ம கூட்டு சேர்ந்துப்பாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாம் தனியாக சேர்ந்து இந்த நாலு பேரை ஓட விடணும்னு தான் என்ன நினைப்பாங்க. ஏன்னா இவங்க நாலு பேர் வந்து உள்ள வந்து இவங்களோட முகத்திரையை கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிழிக்கும் போது இவங்களுக்கு எப்படி கோவம் வராமல் இருக்கும், எல்லாருக்குமே செம்ம கோவத்தில் இருக்காங்க. இனிமேல் வேலைக்கே ஆகாது, அரோராவெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசிட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பக்காவாக பிளான் பண்ணி இனிமேல் நம்ம அன்பு கேங் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவோம், சேர்ந்து இவங்கள முதல்ல ஓட விட்டுட்டு நமக்குள்ள போட்டி அப்புறமா வச்சுக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்வதி கனியக்கா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சபரி நம்மெல்லாம் பக்காவாக பிளான் பண்ணிக்குவோம், இனிமேல் வேலைக்கு ஆகாது இவங்கள, இவங்க நாலு பேரை ஓட விடும், அது எப்படா வந்து இத்தனை நம்ம இத்தனை நாள் இருக்கிறோம், இவங்க திடீர்னு வருவாங்களா, நம்மளை குறை சொல்லுவாங்களா, ஏன் இவங்க வந்து ஆடி பார்க்கட்டுமா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்வதி பேசுவாங்க. பேசிட்டு தரமான சம்பவத்தை பண்ண போறாங்க. ஆனா வர்றோம் போறவங்களாம் ஏன்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா திவாகரே அடிக்கிறீங்க, இவங்களும் புதுசாக வந்தவங்களும் நேராக திவாகர்கிட்ட தான் மோதுறாங்க. ஸோ திவாகருக்கு அல்லு இல்லை, ஏன்னா ஏற்கனவே விஜய் சேதுபதி திட்டினதுல தான் நான் கம்முன்னு உட்காந்துருக்கேன், என்ன ஏன்டா வெறுப்பேத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திவாகர் அல்லு இல்லாமல் உட்காந்துருக்காப்புல. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த பக்கத்தில் ஒரு லைக் இருக்குது, அதையும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணி வச்சுங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பிக் பாஸ் பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து வெளியில போகிறது பார்த்தீங்க அப்படின்னா அரோரா கன்ஃபார்மாக வெளில போயிடுவாங்க. ஏன்னா அரோராவுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டாலும் அரோரா வந்து லவ் கண்டென்ட்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. லவ் கண்டென்ட் கொடுத்தாலும் திட்டுறாங்க. விஜய் சேதுபதி போன வாரம் திட்டிவிட்டாப்ல, நம்ம பார்க்க முடியல, நீங்க கொடுக்குற லவ் கண்டென்ட் ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி சும்மா இருந்தாலும் திட்டுறாரு, நம்ம ஏசிலாம் நல்லா இருக்கா அப்படின்னு சௌகரியமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. அரோராவுக்கு தலையே பிச்சுக்கிச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. வெளியில இருந்து வர்றவங்க கிட்டையும் சொல்லி விட்டுருக்காங்க போல, அரோராவை வச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்துல அரோரா வந்து அள்ளு விட்டு போய் தான் இருக்கு. உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவங்களையும் பற்றி பேசலாம். இனிமேல் கொஞ்சம் பிக் பாஸ் விறுவிறுப்பாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இத்தனை நாள் வந்து ரொம்ப போராக கொண்டு போயிட்டாங்க. வேலைக்கே ஆகாதுடா, இனிமேல் நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது. பிக் அவரும் விஜய் சேதுபதி நினைச்சிட்டாரு போல, இவங்க எழுதி கொடுத்ததை படித்தா வேலைக்கே ஆக மாட்டுது, நம்மளும் எபிசோட பார்த்து கொஞ்சமாவது போடுவோம் ரெண்டு பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அழகா மைக்கை தூக்கிட்டு வந்து நேற்று ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாப்புல. இது வரைக்கும் பண்ணதுலேயே ஒரு ச தரமான சம்பவம்னு சொல்லலாம். இருந்தாலும் ஆண்டவர் ரேஞ்சுக்கு வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஹோஸ்ட் பண்றதுல ஆண்டவரை மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்மளோட ரிவ்யூ எல்லாம் பாருங்க, நம்ம பழைய வீடியோ எல்லாத்தையும் பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye. நம்ம வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி பண்றாரு, இன்னைக்கு விஜய் சேதுபதி என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பேசலாம். Thank you, bye.